அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
இப்போ எழுதி இருக்கிறது என்று அவனும் வேதத்தை குறிப்பிட்டு சொல்கிறான் சங்கீதத்தில் இருந்து. சரியா? அவன் தேவாலயத்தின் உப்பரிகைக்கு கொண்டு போய் கீழே குதியும் என்றான். ஏன் வேறு ஏதாவது ஒரு மரத்தின் மேலே ஏற்றி, இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு கட்டடத்தில் ஏற்றி, ஒரு மலையின் மேல் கொண்டு போய் இங்கிருந்து கீழே பாயும் என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஏன் தேவாலயத்துக்கு உப்பரிகைக்கு கொண்டு போனான் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கட்டுமா? ஒரு பெரிய கதையே இருக்கிறது. இந்த இயேசு வந்து ஒரு யூதனாகத்தானே வளர்ந்தார். இயேசு நூற்றுக்கு நூறு வீதம் தேவன் என்றாலும் அவர் இந்த பூமியில் இருக்கும் பொழுது நூற்றுக்கு நூறு வீதம் மனுஷனாக வாழ்ந்தார். ஆகவே ஒரு யூத குடும்பத்தில் மரியாள், யோசேப்பு இவருடைய குடும்பத்திலே நாசரேத்திலே வளர்ந்தார். அப்போ அவருக்கு யூத விஷயங்கள் தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. பன்னிரெண்டாவது வயதில் அந்த பார் மித்ஸ்வா விஷயமாக அவரை தேவாலயத்துக்கு கொண்டு போனார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே ஒரு யூத பையனாக அவர் வளர்ந்த பொழுது அந்த யூதர்களுடைய அந்த சரித்திரத்தில் நடந்த சில விஷயங்கள் அவர்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை கொண்டு வரும். சரியா? கிறிஸ்துவுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அந்நேரத்திலே இந்த உலகத்தை ஆட்சி செய்த பெர்ஷியா அந்த நாட்டினுடைய ரோம ரோமர்கள் ஆள தொடங்கி விட்டார்கள். ஆனால் பெர்ஷியா அதிபதி ஒருவன் இருந்தான். அவருடைய பெயர் ஆன்டியோகஸ் எபிஃபானஸ். இந்த ஆன்டியோகஸ் எபிஃபானஸ் ஒரு வேற ஒரு பிரச்சனையில் அவன் எகிப்தை போய் அடிக்க போன பொழுது ரோம ஜெனரல் பாம்பே அவனை போகாத அடிச்சவனே அடிப்பேன் சொன்னபடினால இந்த ஆன்டியோகஸ் எபிஃபானஸ் என்ன செய்தான், அந்த கோபத்தை வேறொரு விஷயத்தில் ஏற்பட்ட கோபத்தை தீர்த்துக் கொள்வதற்காக அப்பாவிகளான இந்த இஸ்ரவேலர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த எருசலேமுக்குள்ளே தன் படையோடு வந்து அவர்களை எல்லாம் அடித்து அந்த தேவாலயத்துக்கு ஜெயுஸ் என்று சொல்லுகின்ற ஒரு கிரேக்க தெய்வத்தின் சிலையை கொண்டு வந்து வைத்து பன்றியை கொண்டு வந்து அதை பலியிட்டான். அப்ப தங்களுடைய தேவாலயம் அசுசிப்படுகிறது என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவனுக்கு எதிராக யுத்தம் செய்கின்ற பலன் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் அவர்கள் அவனுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது அவர்களை எல்லாம் பிடித்து வெட்டி கொன்று போட்டான். ஆண்கள் சிலர் தப்பி ஓடினார்கள். அப்போ பெண்கள் இப்படி இவர்களுக்கு எதிராக வந்த பொழுது அந்த பெண்களில் கர்ப்பிணி பெண்களை எல்லாம் இந்த தேவாலயத்து உப்பரிகைக்கு கொண்டு போய் அங்கிருந்து தள்ளிவிட்டான் இந்த ஆன்டியோகஸ் எபிஃபானஸ். அப்போ அந்த யூத கர்ப்பிணி பெண்கள் அங்கிருந்து கீழே விழுந்து அந்த கற்களில் கீழே எல்லாம் கற்களாக இருக்கும், வயிறெல்லாம் தெரித்து சிதறி செத்தார்கள். அது அந்த யூதர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தை மன தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டிருந்தது. சரியா? ஆகவே யூதர்கள் அந்த தேவாலயத்துக்கு வரும்பொழுது அந்த உப்பரிகையை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஞாபகத்துக்கு வருவது, ஐயோ இந்த இடத்துல இருந்தானே எங்களுடைய தாய்மாரை அந்த ஆன்டியோகஸ் எபிஃபானஸ் கீழே தள்ளி பயங்கரமாய் சிதறடித்து போய் சாக வைத்தான் என்று. இப்ப நீங்கள் இலங்கைக்கு வந்தால் இலங்கையிலே சில இடங்கள் இருக்கின்றன, தமிழர்களை பெண்கள் பிள்ளைகள் என்று வித்தியாசம் பார்க்காமல் கொன்று குவித்த இடங்கள். என்னதான் ரட்சிக்கப்பட்டு என்னதான் ஊழியக்காரர்களாய் என்னதான் கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் அந்த இடங்களுக்கு போய் நடந்த சம்பவங்களை பார்த்து அங்க இருக்கின்ற அந்த பிள்ளைகளோடு பேசி அவர்களுடைய பெற்றார் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் எல்லாம் கேட்கும் பொழுது தமிழர்கள் என்கின்ற அந்த நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு வேதனை வரும். இப்படிதான் மனுஷர்கள் எல்லாருமே. சரியா? அந்த இடத்துல ஓ நான் கிறிஸ்தவன் எனக்கு இந்த வேதனை வராது என்று கிறிஸ்தவன் என்றால் மரக்கட்டை கிடையாது. சரியா? இயேசு மனுஷனாய் வந்து விட்டார் நூற்றுக்கு நூறு வீதம். ஒரு யூதனாய் பிறந்து விட்டார். யூத வாலிபனாய் முப்பது வருஷங்கள் வளர்ந்து விட்டார். அவருக்கும் இந்த வேதனை இருந்தது. இந்த மாதிரியான ஒரு பலவீனமான நேரத்திலே எந்த இடத்துக்கு அவர் போகக்கூடாதோ அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போனான் பிசாசு.
எந்த இடத்திலே வைத்து அந்த கர்ப்பிணி பெண்கள் தள்ளப்பட்டார்களோ அந்த இடத்திலே கொண்டு வந்து பிசாசு நிறுத்திவிட சொல்கிறான், இங்கிருந்து குதியுமேன். வேதம் சொல்லுகிறது அல்லவா, தேவ தூதர்கள் உம்மை தாங்குவார்கள் என்று என்று சொன்ன பொழுது இயேசுவுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதாவது சரீரத்தின்படி இயேசு எந்த அளவுக்கு பலவீனமாய் இருந்தாரோ மேக்சிமம் அதிகபட்ச பலவீனமான சூழ்நிலைக்கு போன பொழுது பிசாசு வந்து சோதித்தான், தோல்வி அடைந்தான். இப்போ அவருடைய ஆத்துமாவிலே அவருடைய சிந்தை, சித்தம், உணர்ச்சி மூன்றும் பலவீனம் அடைந்து சோர்ந்து போகின்ற உச்சக்கட்ட சோர்வு வரக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு போய் ஒரு வசனத்தை காட்டி பிசாசு சொல்லுகிறான், இந்த வசனத்தின்படி பாயுமேன், தேவதூதர்களுமே தாங்க வேண்டும். அதாவது என்ன அர்த்தம் தெரியுமா? கிண்டலாக மறைமுகமாக சொல்லுகிறான், உம்முடைய மூதாதையரை ஆண்டவர் காப்பாற்றவில்லையே இந்த இடத்திலே. வார்த்தை சொல்லுகிறது, ஆனால் சொன்ன வார்த்தை நடக்கவில்லையே என்று குத்தி காட்டுகிறான். புரியுதா உங்களுக்கு? அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தான். சரீர பிரகாரமாக மாத்திரம் பிசாசு தாக்க மாட்டான், நம்முடைய ஆத்துமாவை தாக்குவான். மன உடைவு, மன உளைச்சல், வேதனை, யாராவது நமக்கு வேண்டியவர்கள் இறந்து போன நிலையில், அல்லது நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படியாத ஒரு வேலையை செய்யும் பொழுது, அல்லது நாம் நேசிக்கின்ற யாராவது நம்மை ஏமாற்றின பொழுது, அல்லது யாராவது நமக்கு துரோகம் செய்து நம்முடைய பணத்தையோ நம்முடைய சொத்தையோ நம்முடைய வீட்டையோ எதையாவது அபகரித்துக் கொள்ளும் பொழுது, அல்லது கிறிஸ்தவர்களுக்கு சில கிறிஸ்தவர்களால் பாதிப்புகள் வரும் பொழுது, சரியா? பாதிப்புகளை பற்றி உங்களுக்கு சொல்லவா வேண்டும்? ஏன் பாதிக்கப்படாதவர் யாராவது இருப்பீர்களா? இல்லையே. அப்படிப்பட்ட மன வேதனையின் உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது சில வசனங்கள் ஞாபகத்துக்கு வரும். எந்த வசனங்கள்? உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத வசனங்கள். அப்படியெல்லாம் சொல்லுதே, ஆனா அதெல்லாம் நடக்கலையே, பைபிள் உண்மை இல்லை என்ற ஒரு நிலைக்கு உங்களை பிசாசு கொண்டு வருவான். அதைத்தான் பிசாசு இயேசுவுக்கு செய்தான். புரியுதா உங்களுக்கு? ஆத்துமாவிலே இயேசுவுக்கு உண்மையிலேயே இயேசுவுக்கு இதற்கு பதில் சொல்ல ஒரு மனுஷனாக அவருக்கு முடியாமல் போய்விட்டது. ஆகவே என்ன தெரியுமா அவர் சொல்கிறார்? இன்னும் ஒரு வசனத்தை அவர் போட்டு சொல்லுகிறார். அவர் அவர் விளக்கப்படுத்த அவருக்கு முடியவில்லை, அவருக்கு முடியவில்லை ஒரு மனுஷனாக. உடனே அவர் வேறொரு வசனத்தை பயன்படுத்தி என்ன சொல்கிறார்னு பாருங்க.
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார்.
உன் தேவனாகிய கர்த்தரை சோதிக்காத. அவர்கிட்ட கேள்வி கேட்க, அதான் அர்த்தம். கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் அந்த பெண்கள் காப்பாற்றப்படவில்லை கேட்கக்கூடாது. ஏன் என்னுடைய வியாதி சுகமடையவில்லை? நான் நேசித்த அந்த நபருக்காக ஜெபித்தோம், ஊழியக்காரர்கள் கைவைத்து ஜெபித்தார்கள், எண்ணெய் பூசி ஜெபித்தார்கள், ஆனால் இறந்து விட்டாரே, கேட்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் தான் பிசாசு நம்மளை பயங்கரமா தாக்கும். ஆகவே அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையின் மன அழுத்தங்கள் வருகின்ற நேரங்களில் வேதத்தின் பல வசனங்களும் நீங்கள் கேட்ட அநேக பிரசங்கங்களும் அநேகர் உங்களுக்கு தைரியம் சொல்லி சொன்ன வேத வார்த்தைகளும் பொய் போல உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். அந்த நேரத்திலே வெற்றி கொள்ளக்கூடிய ஒரே வழி என்ன தெரியுமா? அதற்கு விளக்கம் தேடுவதும் அல்ல, வியாக்கியானப்படுத்துவதும் அல்ல, காரணம் தேடுவதும் அல்ல. ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்க முடியாது. ஏன் என்று அவரை சோதித்து பார்க்கின்ற அந்த தகுதி நமக்கு கிடையாது. நடக்கிறது நடக்கட்டும் என்று விடுவதுதான். இயேசு அப்படித்தான் ஜெயித்தார். ஓகேயா?